What is this? Oh my God, Prabhu! Go outside, please. Prabhu,
கடந்த ஜூலை இருபதாம் தேதி லண்டனில் உள்ள இஸ்கான் ஹரே கிருஷ்ணா இயக்கத்துடன் தொடர்புடைய சுத்த சைவ உணவகமான கோவிந்தா ரெஸ்டாரண்ட்டுக்குள் திடீரென நுழைந்த ஒரு ஆப்பிரிக்க பிரிட்டிஷ் ஆசாமி ரெஸ்டாரண்ட் ஊழியர்களிடம் இங்கு அசைவம் கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு ஊழியர்கள் இது சுத்த சைவ உணவகம், அசைவம் கிடையாது என மறுக்கவே அந்த நபர் தனது பைக்குள் இருந்த கே எஃப் சி சிக்கன் பாக்ஸை எடுத்து உணவகத்தில் இருந்த ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் சாப்பிடத் தொடங்கினார். இதை பார்த்து அதிர்ந்து போன உணவக ஊழியர்கள் அந்த நபரை வெளியில் போய் சாப்பிடும்படி அறிவுறுத்தினார்கள்.
What is this? Oh my God, Prabhu! Go outside, please. Prabhu,
ஆனால் அந்த நபர் அதனை காதில் போட்டுக்கொள்ளாமல் உணவகத்தில் இருந்த மற்ற வாடிக்கையாளர்களிடம் உங்களுக்கும் வேணுமா என கேட்டபடி தொடர்ந்து கே எஃப் சி சிக்கனை மென்று கொண்டிருந்தார். அந்த நபரின் இத்தகைய கீழ்த்தரமான செயலை காட்டும் வீடியோ இணையத்தில் வைரலாகி இணைய பயனர்களிடையே கடும் சீற்றத்தை தூண்டியது. அந்த நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரினர். சமூக ஊடக பயனர்களின் தொடர்ச்சியான கொந்தளிப்புக்கு பிறகு அந்த நபர் இப்போது ஒரு மன்னிப்பு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் உணவகம் இந்து சமூகத்தால் நடத்தப்படுகிறது என்பதும் அது ஒரு கோவிலுடன் தொடர்புடையது என்பதும் தனக்கு தெரியாது என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். தனது செயல்களால் வெறுப்பும் மன உளைச்சலும் சந்தித்த ஊழியர்களிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும் நேரில் சென்றும் மன்னிப்பு கேட்க மீண்டும் கோவிந்தா ரெஸ்டாரண்ட்டுக்கு செல்லவிருப்பதாகவும் கூறியுள்ளார்.